Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இப்போதான் நாயுடு, nithish kumar இவங்களோட பிரச்சனை எல்லாம் ஓரளவு ஓஞ்சிருச்சு, இந்த பஞ்சாயத்துலாம் முடிஞ்சுச்சு, சரி மூணாவது வாட்டியே பிரதமர் ஆயிட்டோம், அப்படி நாடாளுமன்றத்துக்கு ஒரு எட்டு போயிட்டு வருவோமே அப்படின்னு சொல்லி ஒரு மனதைரியத்தோட எங்க ஜி வந்து நாடாளுமன்றத்துக்கு வந்தாப்புல. வந்த மனுஷனை கொஞ்சம் கூட ஒரு மட்டு மரியாதை இல்லாம, வயசுக்கு ஒரு மரியாதை கொடுக்காம இந்திய கூட்டணியை சேர்ந்த எம்பிகள் நம்ம ஜியை நாடாளுமன்றத்துல போட்டு பொழந்து கட்டி விட்டு அனுப்பியிருக்கிறாங்க. மனுஷன் பாவம் வாடி போயிட்டாரு, மூஞ்சில ஈ ஆடல, அப்படி ஒரு சோகம். பொதுவாகவே நம்ம ஜியை பத்தி நமக்கு தெரியும், ஒரு இடத்துல அவர் இருக்காருன்னா கேமராவை நம்ம எந்த ஆங்கிள் வச்சாலும் சரி, 360 டிகிரியில நீங்க எங்க கேமரா வச்சாலும் அதுக்கேற்ற மாதிரி மனுஷன் போஸ்ட் கொடுப்பாப்புல. ஆனா நேற்று நாடாளுமன்றத்தில் அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு, எதிரில் இந்திய கூட்டணியை சேர்ந்த எம்பிகள் கேள்வி கேட்கறாங்கன்னு தெரிஞ்சோன்னே மனுஷன் முகத்துல அவ்வளோ பெரிய சோகம். அவரோட சோகத்தை பார்த்து எனக்கு சோறே இறங்கல.
உங்களை இப்படி பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாகுது. என்ன பண்ணுறது?
மக்களவை தேர்தல் முடிஞ்சு முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இப்ப நடக்க இருக்குது. இப்போ பிரதமர் மோடி உட்பட எல்லாருமே அவங்களுடைய எம்பி பதவியை அங்க போய் பதவி ஏற்றுக்கக்கூடிய நிகழ்வுகள் அந்த இடத்துல நடக்கும். இதுல நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பிகள் ரொம்பவே ஆர்வமா ஃபர்ஸ்ட் காலையில எந்திரிச்சோன்னா முத வேகமா கிளம்பி போயிருக்கிறாங்க. ஏன்னா அங்க பண்ண வேண்டிய சம்பவங்கள் நிறைய இருக்குது. பார்த்தோம்னா கார்த்தி சிதம்பரம் ஃபர்ஸ்ட் ஆளா போய் அங்க போய் பதிவேட்டில் போய் கையெழுத்து போடுறாரு. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேர்தல் பிரச்சாரத்துல கார்த்திகேய சிதம்பரம் அவருடைய பிரச்சாரம் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்பட்டுச்சு. அந்த கார்த்திக் சிதம்பரம் இப்ப நாடாளுமன்றத்துல என்னெல்லாம் சம்பவம் பண்ண போறாருன்னு சொல்லி எல்லாருமே பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதே மாதிரி அண்ணன் திருமாவளவனுமே அங்க ரொம்ப சீக்கிரமா வந்திருந்தாங்க. ஆனா இந்த தடவை திருமாவளவனோட கெட்டப் ரொம்ப அழகா இருந்துச்சு. அவர் போட்டிருந்த ஷர்ட் ஹின் பண்ணி போட்டு அதுக்கு மேட்சிங்கா அவர் ஷூ போட்டிருந்தாரு. பாப்பே ரொம்ப ஹேண்ட்ஸமா இருந்தாரு. அப்புறம் அக்கா கனிமொழி, ஜோதிமணி, மஹுவா மொய்த்ரா, இது மாதிரி இவங்களுடைய பெண்களோட டீம் அவங்க ஒரு பக்கம் எல்லாருமே தயார் நிலையில இருக்கிறாங்க. ஆ ராசா மாதிரி மொத்தத்துல நம்ம தமிழ்நாடு எம்பிகள் அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்போட நம்ம சம்பவம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போட மொத்தத்துல என்னன்னா எங்க ஜி அள வச்சு பார்க்கறதுல அவங்களுக்கு அப்படி ஒரு ஆனந்தம். எப்படியோ ஒரு வழியா எங்க ஜி தட்டு தடுமாறி போய் எம்பி பதவி ஏத்துக்கிறதுக்காக அங்க போயிட்டு மே Narendra Modi ஹே அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. இங்க எதிரில இருந்து அடுத்த கவுண்டிங் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ராகுல் காந்தி உட்பட இந்திய கூட்டணியை சேர்ந்த எல்லா எம்பிகளுமே அவங்களுடைய கையில அரசியல் சாசன புத்தகத்தை கையில எடுத்து எல்லாருமே அவங்களுடைய குரல்களை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஜனநாயகத்துக்காக குரல் கொடுக்கறதுக்கு ஜனநாயகத்தின் பக்கம் இந்த இந்திய கூட்டணி எப்பவுமே நாங்க இருப்போம்னு சொல்லி அவங்க அரசியல் சாசன புத்தகத்தை கையில எடுத்து காமிச்சாங்க. இந்த அரசியல் சாசன புத்தகத்தை கையில எடுக்கிறதுங்கிறது நாடாளுமன்றம் உள்ள மட்டும் இல்ல, உள்ள நுழைறதுக்கு முன்னாடியே வெளியிலே அந்த சம்பவம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஏன்னா இப்ப நாடாளுமன்றம் கூடுறதுக்கு முன்னாடியே இவங்க என்ன BJP என்ன செஞ்சிருக்காங்கன்னா, நாடாளுமன்ற வளாகத்துல இருந்த மகாத்மா காந்தியோட சிலை, அந்த இடத்துல அடையாளமா பார்க்கப்பட்ட அந்த சிலை, அந்த சிலையை எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாம அந்த சிலையை இடமாற்றம் செஞ்சு வச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா, BJP ஏதாவது ஒரு சர்வாதிகார சட்டம் கொண்டு வரும்போது அதை எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ணும்போது காந்தி சிலை கிட்ட போராட்டம் பண்றது வழக்கம். அதுதான் அந்த இடம் தான் ஒரு ஐடென்டிட்டி. அப்ப அந்த இடத்துல போராட்டம் பண்றாங்கன்றதுக்காக அந்த காந்தி சிலையை இவங்க நவுத்தி வைக்கக்கூடிய வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப மகாத்மா காந்தியோட சிலைக்கு எங்க பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி அங்கே வெளியிலே நின்று அரசியல் சாசன புத்தகத்தோட எல்லாருமே ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு கண்டன கோஷம் கொடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கடுத்து உள்ள வந்ததுக்கு அப்புறம் மோடி போய் அங்க பதவி ஏத்துக்க போறாரு. பதவி ஏத்துக்கும் போது அந்த அரசியல் சாசன புத்தகத்தை கையில காட்டுறாங்க. அதுல அவங்க சொல்லக்கூடிய சூசகமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த தேர்தல் பிரச்சாரத்துல பாஜக சேர்ந்த பல எம்பிகள், பல அமைச்சர்கள் எல்லாருமே கொஞ்சம் ஓப்பனாவே பேசினாங்க. கர்நாடகா சேர்ந்த ஒரு பாஜக தலைவர் பேசினாரு, நாங்க மட்டும் 400 இடங்கள்ல ஜெயிச்சோம்னா, அந்த 400 கேட்டா இப்போ கூட நம்ம காமெடி வருது, சார்சோ பார் சார்சோ பார்ன்றாங்க. இன்னைக்கு மெஜாரிட்டி இல்லாம ஒரு கவர்மெண்டா உட்காந்துட்டு இருக்கிறாங்க. சார்சோ பார்ன்னு சொல்லிட்டாங்க. நாங்க 400 இடங்கள்ல ஜெயிச்சோம்னா நாங்க வந்து அரசியல் சாசனத்தையே மாற்றி அமைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி கர்நாடகா சேர்ந்த பாஜக தலைவர்கள், உத்தரப்பிரதேச சேர்ந்த பல பாஜக தலைவர்கள் சொல்லி எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. அப்ப இன்னைக்கு அவங்க என்ன செய்யறாங்கன்னா, மெஜாரிட்டி இல்லாம ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் இல்லாம மைனாரிட்டி கவர்மெண்ட் அங்க போய் உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல, அதனாலதான் அந்த அரசியல் சாசன புத்தகத்தை கையில காமிச்சு சொல்றாங்க, நீ இல்ல உங்க அப்பனே வந்தாலும் அம்பேத்கரோட இந்த அரசியல் சாசனத்தை யாராலையும் மாத்த முடியாதுன்னு சொல்லி அந்த சாசனத்தை கையில காட்டி சம்பவம் பண்ணாங்க. சம்பவம் இதோட நிக்கல. அடுத்து பதவியேற்றுறதுக்காக ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர் பதவியேற்றுக்கிறதுக்காக அங்க போறாரு. அவரு கொஞ்சமாச்சும் யோசிச்சிருக்கணும், மோடிஜி அங்க போய் பதவியேற்றுக்கு போகும்போதே இப்படி அரசியல் சாசன புத்தகத்தை காட்டி சம்பவம் பண்றாங்களே, நம்ம ஒரு கத்துக்குட்டி இப்பதான் வந்திருக்கிறோம், நம்மளாச்சும் அமைதியா இருக்கணுமே அப்படின்னு சொல்லி அவர் எதுவுமே யோசிக்கல. ஏதோ ஒரு தைரியத்துல அப்படியே போயிடுச்சு போயிட்டாப்புல. ஆனா அவர் போகும்போதே இங்கிருந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கல்வி அமைச்சரா அவர் பதவியேற்றுக்கு வரும்போது இங்க இருந்து இந்திய கூட்டணி சேர்ந்த எம்பிகள் எல்லாருமே நீட்டு நீட்டுன்னு சொல்லி நீட்டுக்கு எதிரான கோஷங்கள் போட்டாங்க. ஏன்னா அந்த நீட் எக்ஸாம்ல இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஊழல்கள் நடந்து பல மாணவர்களோட கல்வி கேள்விக்குறியா இப்ப நிக்கக்கூடிய நேரத்துல, அதனாலதான் அந்த கல்வி சார்ந்த அமைச்சர் அங்க பதவியேற்றுக்கு போகும்போது நீட்டு நீட்டுன்னு சொல்லி அவர் எதிர்த்தாங்க, கேள்வி கேட்டிருந்தாங்க. உலகத்திலே யாருமே இப்படி ஒரு விமர்சனத்துக்கு ஆளா இருக்க மாட்டாங்க. இன்னும் பதவியேற்றுக்க கூட போல, பதவியேற்றுக்கு போகும்போதே அவர் சார்ந்த துறையில இப்பேற்பட்ட ஒரு ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி இப்பேர் ஒரு ஆப்பட்ட ஒரு அவஸ்தையை யாருமே சந்திச்சிருக்க மாட்டாங்க.
ஏன் இப்படி அசிங்கப்படுத்தி விட்டா நீ என்ன? வீட்டுல ஒரே சண்டல, ஒரே சண்டை, சாப்பிட முடியல, வாங்க முடியல, கண்ட மணிக்கு ஏச்சி விழுது. எங்க நம்ம போனபடி எங்க அத்தை கிட்ட எல்லாருமே எனக்கு கிழிக்க ஆரம்பிச்சாச்சு. சி, நீ தான் மனுஷனா நீ?
ஆனா ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் இவர் தான் ரொம்பவே பாவம். பாஜக செஞ்ச முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்ங்கிறது இவருக்கு தான் மொத்தமா வந்து சேர்ந்து போய் கிடக்குது. பாஜக சேர்ந்த எல்லா தலைவர்களும் அன்னைக்கு யோகா தினம் கொண்டாடினாங்க. மோடிஜி இங்க இருந்து போய் காஷ்மீர்ல எல்லாம் போய் யோகா தினம் கொண்டாடினாரு. ஆனா இவர் டெல்லியில உட்காந்துட்டு இவரால யோகா தினம் கொண்டாட முடியல. ஏன்னா டெல்லியில நீட்டுக்கு எதிரான பெரிய போராட்டங்கள் நடக்கிறதால தர்மேந்திர பிரதான் தன்னோட யோகாவுடைய அந்த தினம் கொண்டாட்டத்தையே தள்ளி வச்சுட்டாரு. அந்த அளவுக்கு அங்க பெரிய போராட்டம் வெடிச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா டெல்லி ஜந்தர் மந்தர் மைதானத்துல அவ்வளவு பெரிய போராட்டங்கள், பெரிய அளவுல மாணவர்கள் அந்த இடத்துல திரண்டு வந்து அவங்களோட பொதுமக்களுமே திரண்டு வந்து நீட்டுக்கு எதிராக, நீட்ல நடக்கக்கூடிய மோசடிக்கு எதிராக பெரிய அளவுல அங்க ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. கொல்கத்தாவில பார்த்தோம்னா தர்மேந்திர பிரதானோட உருவ பொம்மை எடுத்து வந்து பெரிய அளவுல ஒரு போராட்டம், ஹைதராபாத்ல போராட்டம், அந்த பக்கம் கர்நாடகாவில சொல்லி எல்லா இடங்கள்லயுமே இன்னைக்கு நாடு முழுக்க பெரிய அளவுல போராட்டம் இந்த நீட் எக்ஸாம் சம்பந்தமான இதுல நடக்கக்கூடிய மோசடிகள், நீட் எக்ஸாம் எப்படி மாணவர்களுக்கு எதிரானதுன்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு இப்பதான் வந்திருக்குது. நம்ம தமிழ்நாடு எப்போவோ நீட்டுன்னு ஒரு திட்டம் கொண்டு வரும்போதே இங்க இருந்த தலைவர்கள் கலைஞர், ஜெயலலிதான்னு சொல்லி எல்லா தலைவர்களுமே அந்த நீட் எக்ஸாமுக்காக எதிர்த்து அதுக்கு எதிரான சட்டமன்றத்தை தீர்மானம் கொண்டு வந்து எல்லா வகையிலுமே நம்ம எதிர்த்து இது எப்போ பதிவு செஞ்சிட்டோம். நான் சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்ற வரைக்கும். ஆனா இவங்களுக்கு இப்பதான் புரியுது, அடிப்பட்டதுக்கு அப்புறம் புரியும் போது இன்னைக்கு எல்லா இடங்கள்லயுமே போராட்டம் ஆர்ப்பாட்டம் சொல்லி அவங்க எடுத்து கையில எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இந்த நீட் எக்ஸாமோடைய ஒரு மோசடி இன்னைக்கு நாளுக்கு நாள் அம்பலப்படக்கூடாத பார்த்தோம்னா, இப்போ அதுல நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோல கூட சொல்லியிருந்தோம், ஒரு 1563 மாணவர்களுக்கு நாங்க கருணை அடிப்படையில மார்க் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கருணை அடிப்படையில எக்ஸ்ட்ரா மார்க் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த விஷயம் இன்னைக்கு பெரிய அளவுல சர்ச்சை உருவாகி நீதிமன்றம் வரைக்கும் போய் அப்ப இது பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் நீட்ல ஒரு மோசடி நடந்திருக்குன்னு சொல்லி அமைச்சரே ஒத்துக்கொண்டதுக்கு அப்புறம் இப்ப என்ன செய்யறாங்கன்னா அந்த 1563 மாணவர்களுக்கு ரீ எக்ஸாம் நடத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சாங்க. அந்த மாணவர்கள் திரும்ப வந்து எக்ஸாம் எழுத வேணும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கும் போது அந்த 1563 மாணவர்கள்ல 750 மாணவர்கள் பரீட்சை எழுதுறதுக்கே வரல. அப்ப இதுல இன்னமும் கூடுதல் சந்தேகத்தை உண்டாகுது. அப்ப ஏன் இவங்க பரீட்சை எழுத வரல? அப்ப இவங்க பரீட்சை எழுத வரலன்னா அவங்க வாங்கின அந்த மார்க்காச்சும் நியாயமான மார்க்கா இருக்குமா அப்படின்னு சொல்லி பல வகையில இங்க கேள்விகள் உருவாயிருக்குது. இதுல பார்த்தோம்னா அந்த இப்போ ரீ எக்ஸாமுக்கான சில மையங்கள் தேர்வு செஞ்சிருந்தாங்க. இந்த எக்ஸாம்ல இத்தனை மாணவர்கள் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்லும் போது சத்தீஸ்கர்ல பாலவுட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அந்த பகுதியில 185 மாணவர்கள் பரீட்சை எழுதணும் அப்படின்னு சொல்லப்பட்ட இடத்துல 115 மாணவர்கள் தான் பரீட்சை எழுத வந்தாங்க. 70 பேர் அங்க வரல. சண்டிகர்ல 2 பேர் பரீட்சை எழுதணும்னு சொல்லும் போது அந்த 2 பேருமே பரீட்சை எழுத வரல. ஹரியானாவில 494 மாணவர்கள் அவங்க ரீ எக்ஸாம் எழுதணும்னு இருக்கும்போது அங்க வெறும் 287 பேர் தான் வந்தாங்க. 207 பேர் பரீட்சை எழுதுறதுக்கு வரல. மேகாலயாவில 464 மாணவர்கள் பரீட்சை எழுதுறதுக்கு வரணும், அங்க வந்தது வெறும் 234 மாணவர்கள் தான். 230 மாணவர்கள் பரீட்சை எழுதுறதுக்கு வரல. அப்ப மொத்தத்துல 1563 மாணவர்கள்ல பரீட்சை எழுத வந்தவங்க வெறும் 813 பேர் தான். 713 பேர் இங்க பரீட்சை எழுதவே வரல. அப்பதான் இந்த நீட் எக்ஸாமோட மோசடி இன்னும் எந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா இப்போ வரைக்குமே ஒரு நாலு மாணவர்கள் கைது செஞ்சிருக்காங்க. இவங்க வந்து கொஸ்டின் பேப்பரை பரீட்சைக்கு முன்னாடியே கொஸ்டின் பேப்பரை இவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த சர்ச்சையில ஒரு 4 மாணவர்கள் இப்ப கைது செய்யப்பட்டிருக்காங்க. இன்னும் 30 பேருக்கு மேற்பட்டவங்க மேல குற்றச்சாட்டுகள் இப்ப வைக்கப்பட்டிருக்கிறதால இந்த இப்ப நீட் எக்ஸாம்லயே ஒரு பெரிய ஒரு சந்தேகம் மக்கள் மத்தியில உருவாயிருக்குது. ஏன்னா இப்ப இந்த எக்ஸாமை கேன்சல் பண்ணா எழுதின மாணவர்களோட வாழ்க்கை என்ன வருது? இனி இப்ப இத்தனை வருஷம் இந்த ஒரு வருஷம் படிச்சு கஷ்டப்பட்டானே அவனோட படிப்பு என்ன ஆகும்னு சொல்லி மாணவர்களோட வாழ்க்கையை சீரழிச்சு வச்சிருக்காங்க. இங்க நமக்கு என்ன கடுப்பு தெரியுமா? இப்போ நீட் எக்ஸாமுக்கு எதிர்த்து இவ்வளவு பெரிய அங்க ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்குது. மணிப்பூர்ல பிரச்சனை இப்ப அடுத்த கட்டத்தை தொட்டு இருக்குது. அங்க மணிப்பூர்ல இருக்கக்கூடிய மாநில ஆளுநர் அவங்க இப்போ ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிட்டு இருக்குன்னு சொல்லி ஆளுநர் இப்போ ஒரு கோரிக்கை வைக்கக்கூடிய அளவுக்கு மணிப்பூர்ல திரும்பவும் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பக்கம் ரயில்வே துறையில நிர்வாகம் ரொம்ப மோசமான செயல்பாடு, அங்க எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லாம தொடர் விபத்துகள்னு சொல்லி இந்த குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம், யூசிஜி கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கிறது ஒரு பக்கம், காஷ்மீர்ல தொடர்ந்து அங்க நடக்கக்கூடிய தாக்குதல் விஷயம், இப்படி நாடு முழுக்க பல பிரச்சனைகள் இன்னைக்கு தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. இந்த மைனாரிட்டி கவர்மெண்ட் என்ன செய்ய போகுது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. சரி, மோடி பதவி ஏத்துக்கிறாரு, நாடாளுமன்றத்துல இதை பத்தி ஏதாவது பேசுவாரு அப்படின்னு பார்த்தா நாடாளுமன்றத்துல பேசுறாரு. மே மோடி ஓ மூணாவது தடவை பதவி ஏத்துக்கிறது பகுத் குஷி வகையா அப்படின்னு சொல்லி மூஞ்சில சொர்ணே இல்லாம சந்தோஷமே இல்லாம அந்த இடத்துல பேசுறாப்புல. அப்போ அவர் பேசும்போது சொல்றாரு, சரி இந்த மேட்டர் ஏதாவது நீட் எக்ஸாம் மணிப்பூர் ஏதாவது பேசுவாருன்னு சொல்லி நம்மளும் இன்ட்ரெஸ்டா போய் உட்காந்தோம். பார்த்தா என்ன சொல்றாருன்னா, மே இதே டேட் மே ஜூன் 25ஆம் தேதி அன்னைக்கு எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க இந்த காங்கிரஸ் ஆட்சி. எப்போ 1975ல எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க, அதான் சொல்றாரு, இதே தேதியில தான் எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க. எமர்ஜென்சியை கொண்டு வந்து நாட்டையே இருண்ட நாடாக்கிட்டாங்க. ஒரே நைட்ல அந்த நாட்டை சிறைச்சாலையா மாத்தி வச்சுட்டாங்க. அது நம்ம நாடு மேல விழுந்த மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளி அப்படின்னு சொல்லி 1975ல நடந்த எமர்ஜென்சியை பத்தி இப்போ போய் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. ஜி, நாடே இங்க பத்தி எரியுது ஜி, இங்க நீட் எக்ஸாமுக்கு எதிராக மணிப்பூர் விஷயம், ரயில் விபத்துன்னு சொல்லி எவ்வளவு விஷயம் பத்தி எரியுது. இதே ஏதாவது வாயை திறந்து பேசுவார்னா 1975க்கு போயிட்டாரு. ஏன்னா இவங்களுடைய அரசியல் திரும்ப திரும்ப நேரு அதை செஞ்சாரு, நேரு இதை சரியா செய்யலன்னு சொல்லி நேருவையே போட்டு நோண்டிட்டு இருப்பாங்க. அவருடைய கபர்ஸ்தான்ல போய் நோண்டி எடுத்து அவரு கூடயே இன்னமும் சண்டை செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இந்திரா காந்தி வந்து எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க. அன்னைக்கு நாடு வந்து ஒரு திறந்தவெளி சிறைச்சாலை ஆயிப்போச்சான். உங்களுடைய இந்த 10 வருஷ ஆட்சியில சொல்லப்படாத எமர்ஜென்சி தான் இங்க நடக்குது, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி. அன்னைக்கு எமர்ஜென்சில மக்கள் என்ன கஷ்டப்பட்டாங்களோ அதோட பெரிய கஷ்டத்தை இந்த 10 வருஷமா ஒவ்வொரு மக்களுமே இங்க அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்தோட உரிமையை பறிக்கப்பட்டு மக்களுக்கு எதிரான கொடூர சட்டங்கள், சர்வாதிகார சட்டங்களை கொண்டு வந்து இந்த 10 வருஷமாமே தினமும் எமர்ஜென்சிக்கான ஒரு சூழல்ல தான் இங்க மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்போ எமர்ஜென்சியை பத்தி பேசுறதுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எந்த ஒரு தகுதியுமே இல்ல. அப்போ நல்லா பாருங்களேன், இது மாதிரி நாட்டுல மக்களை சந்திக்கக்கூடிய இந்த பிரச்சனையை பத்தி பேசாம திரும்ப 1975க்கு போறாங்க பாத்தீங்களா? இப்படி ஒரு அக்கறையே இல்லாத மாதிரியான பேச்சால தான் இன்னைக்கு இவங்க பதவி ஏத்துக்கக்கூடிய நல்ல ஒரு பரிதவிப்பு ஆளா இருக்காங்க. இப்போ நம்மளுடைய ஒரு பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னா, நாளைக்கு நம்ம தமிழ்நாடு சேர்ந்த எம்பிகள் 40 பேருமே அங்க போய் நாளைக்கு பதவி ஏத்துக்கிறதுக்கு, அவங்களுடைய எம்பியா பதவி ஏத்துக்கிறது நாடாளுமன்றத்தில் தயார் நிலையில இருக்கிறாங்க. ஏற்கனவே 2019 பதவி ஏத்துக்கும் போது நம்ம தமிழ்நாடை சேர்ந்த எம்பிகள் அங்க போய் பெரியார் சம்பந்தமான கோஷங்கள் போட்டது, அங்க நாடாளுமன்றத்துல போய் ஜெய் பீம் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி நம்ம தமிழ்நாடு எம்பிகள் மக்களுக்கான குரலை வச்சு ஒரு கோஷம் கொடுத்தாங்களே, அதுவே பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. அன்னைக்கு நாடாளுமன்றத்துல இருந்த ஒட்டுமொத்த பாஜக தலைவருமே மிரண்டு போய் உட்கார்ந்துருந்தாங்க. அப்ப திரும்ப நாளைக்கு பதவி ஏத்துக்கும் போது 40 தமிழ்நாடு எம்பிகளை என்ன செய்ய போறாங்கன்றதான் மொத்த நாடுமே எதிர்நோக்கி காத்துட்டு இருக்குது. அந்த பழைய வீடியோ நம்ம இப்ப லைட்டா ஒரே வாட்டி பார்ப்போமே.
RSS உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகள் இந்தியர்களை இந்துக்கள், முஸ்லிம்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் என்று பிரிக்கிறார்கள். இந்துக்களை மேல் சாதி கீழ் சாதி என்று பிரிக்கிறார்கள். இந்த போக்கை வைத்துக் கொண்டு பிரதமர் பேசுகிறார் மக்களவையிலே காங்கிரஸ் தான் பிரித்தாளும் சூழ்ச்சியை கையாளுகிறது என்று. இது உள்ளபடியே நகைச்சுவையாக இருக்கிறது. ஜி ஸ்ரீராம் என்கிற முழக்கத்தின் மூலம் இந்த நாட்டை பிளவுபடுத்தக்கூடிய இந்த சக்திகளுக்கு என் வன்மையான கண்டனத்தை தெரிவித்து, இதற்கு எதிர்குரல் இந்தியாவில் ஜெய் பீம் என்பதும் அல்லாஹு அக்பர் என்பதும் இன்றைக்கு மாற்றுக்குரல்களாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த அவையில் நான் ஓங்கி முழங்குகிறேன், ஜெய் பீம், அல்லாஹு அக்பர்.
ஓகே, பதவி ஏத்துக்கிறதுக்கு முன்னாடியே இப்ப ஏற்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிருக்கக்கூடிய நம்ம மோடிஜியோட இந்த மைனாரிட்டி கவர்மெண்ட் இன்னும் என்னென்னலாம் பிரச்சனையை சந்திப்பாங்க, நம்ம மோடிஜி என்னெல்லாம் பாடுபட போறாருன்றதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.